தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு இருந்த ஒரு மானமும் போச்சு. வெளியானது வீடியோ. தமிழகத்தில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள congress நிலைமை எப்போதும் கவலைப்படும் வகையில்தான் இருந்திருக்கிறது. congress கட்சியில் உள்ள ஜோதிமணி தொடங்கி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தினமும் திமுக நிர்வாகிகளிடம் வசைப்பாடு வாங்கி வந்தனர். ஆனால் அவை எதுவுமே வெளியில் தெரியாமல் இருந்த காரணத்தால் congress மானம் தப்பித்து வந்தது. இந்த நிலையில் மீதம் இருந்த ஒரு மானத்தை பெண்கள் அரசு ஊழியர்கள் என கூடியிருந்த வேளையில் வசமாக முடித்துவிட்டார் திமுக நிர்வாகி. மயிலாடுதுறையில் தர்மபுரம் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரிக்கு சொந்தமான 5 ஏக்கர் நிலம் கல்லூரியின் பின்பகுதியில் இருக்கிறது. இங்கு கல்லூரிக்கு தேவையான நூலக கட்டிடத்தை 4.40 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரைத்தளம் மற்றும் 2 அடுக்குமாடியில் கட்ட திட்டமிடப்பட்டு அதன் அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை congress எம்எல்ஏ ராஜகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சி நடந்து முடிந்த பின்பு அங்கு டூவீலரில் வந்து இறங்கிய திமுக நகர செயலாளரும் நகராட்சி தலைவருமான குண்டாமணி செல்வராஜ் நகராட்சி நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்காமல் அடிக்கல் நாட்டியதை கண்டித்து கட்டட ஒப்பந்ததாரர்களிடம் கடும் வாக்குவாதம் செய்தார். எம்பி, நகராட்சி தலைவர், கவுன்சிலர் என யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் எப்படி வேலையை தொடங்கலாம்? இந்த இடத்திற்கு நகராட்சி தீர்மானம் இன்னும் நிறைவேற்றவில்லை. இங்கே கட்டிடம் கட்டுவீர்களா? எப்படி கட்டுறீங்க பாக்குறேன் என வாக்குவாதம் செய்தார். இதனையடுத்து அங்கிருந்து விலகிச் சென்று காரில் அமர்ந்த எம்எல்ஏ ராஜகுமார் காரில் அமர்ந்தபடி நகராட்சி தலைவரை சமரசப்படுத்த முயன்றார். இதனால் கோபமடைந்த நகராட்சி தலைவர் குண்டாமணி செல்வராஜ் எம்எல்ஏவிடம், நீ எப்படி இங்க வந்த? நீ congress ஓட்டுலையா ஜெயிச்ச? திமுக ஓட்ட வாங்கிதான ஜெயிச்ச என கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. congress கட்சி எம்எல்ஏவை ஒரு நகர்மன்ற திமுக நிர்வாகி பொதுமக்கள் மத்தியில் விரட்டியடித்த சம்பவம் தற்போது வைரலாகி காங்கிரசின் மானத்தை கப்பலேற்றி வருகிறது.
எங்க அடிக்கல செய்றீங்க? தப்பா பண்றீங்க.
16
அண்ணா வேணாண்ணா, எனக்கு சொல்கிற கேளுங்கண்ணா.
91
நான் நீங்கள் இருப்பீங்கன்னு தெரிஞ்சு நான் வந்திருக்க மாட்டேண்ணா.
862.
இன்னும் நான் என் வார்த்தையை அப்படியே குறைச்சிட்டீங்க, பேச்சே குறைச்சிட்டீங்க.
பத்திரிக்கா
ஆ?
சார்.
பாதி இடம் தான் இல்லை தீர்மானம் வச்சுருக்கு. பாதி இடத்துக்கு இங்கே தீர்மானம் இல்லைன்னா நான் வேறு மாதிரியே போயிடுவேன்.
ராமகிருஷ்ணன்
பாதி தான் இல்லை இடம்.
கிருஷ்ணன்.
ஒரு சர்வே நம்பர் இன்னொரு சர்வே நம்பர் கிடையாது. அதையும் தெளிவுபடுத்திட்டேன். என்ன தலை தலையாட்டினா என்ன அர்த்தம் காட்டுறீங்க? என்ன அர்த்தம் இதை? ஆ?
ஆமாம் ஆமாம், வாழ்க்கையில்
சொல்கிறது இல்லை யார்ட்டையும் திருட்டுத்தனமாக பண்ணுறீங்களா? தலைவர் அறிவிச்ச திட்டம் தானே, அறிவிச்சு அவர் ஃபண்டு தானே கொடுக்குற, முதலமைச்சர் தான் ஃபண்டு கொடுக்குறாரு.
இதெல்லாம் பண்ண ஆமாண்ணே.
ஏன் நாலு பேர் சொல்கிறதுன்னா உனக்கு என்ன சங்கடம்? நீ ஒப்பந்தக்காரர் தானே?
இல்லை, மாவட்டத்தில் பேசுனேண்ணே.
ஆ
அவங்க வந்து எங்கள் டைம் இல்லை, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்.
சரி, மாவட்டத்தில் பேசுகிற அடுத்தபடி யார்கிட்ட சொல்லணும்?
அடுத்தபடி யார்கிட்ட சொல்லணும்?
காலேஜில் வந்து நான் சொல்லிட்டேன், நான் காலேஜில் பூஜைக்கு யார் யார் சொல்லணுமோ நான் எல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னு.
அப்போ இதை ப்ரோட்டோகால் மறுபடியும் பண்ணிட்டீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, நான் ப்ரோட்டோகால் பண்ணுறதுக்காக இல்லை.
ஆ, எல்லாம் எம்எல்ஏட முடிஞ்சிட்டா? எல்லாம் எம்எல்ஏட முடிஞ்சிட்டா? எம்எல்ஏ சொல்ல மாட்டாருங்க. எம்எல்ஏ கண்ணாங்க இன்னைக்கு இருந்துட்டு போடுவாருங்க. எம்எல்ஏ கண்ணா congress ஓட்டில் ஜெயிச்சாரு, திமுக ஓட்டில் தானே ஜெயிச்சாரு. திமுக யாருமே கிடையாது, எல்லாரும் சிண்டு புடிச்சு விடணும்.
சரி சரி, அங்கே நீ அதை மட்டும் பேசு, அதை மட்டும் பேசு, அதுக்கு மேலே பேசாத.
எம்எல்ஏக்கு அடிச்சு நிற்கணும்.
அது
அது நிறையா பேசுவான். நீ வந்தே தப்பு, நீ எம்எல்ஏனா நீ வந்தே தப்பு.
அவர்கிட்ட மட்டும் இப்போ அவர்கிட்ட
எப்படி வந்த நீ எம்எல்ஏ? நீ ஒரு சேர்மன் இருக்குன்னா உன்னை ஜெயிக்க வச்சாரு.
நீ எல்லா ஃபங்க்ஷன் நீ சொல்றியா எல்லா ஃபங்க்ஷனா?
உன்னை ஜெயிக்க வந்த மாயத்தில் ஒரு பையன் உன்னை ஓட்டு கட்டானா? ஒருத்தவங்க கூட நான் தான் உன்னை ஜெயிக்க வச்சேன். வயிற்றுச்சா கூட உன் காரை உள்ள விட மாட்டேன். ரத்தம்லாம் கொதிக்கிட்டு என்ன அறிவிச்சு திட்டு தலைவர் திட்டம் தானே எல்லாரும் சொல்லி செஞ்சாண்ணா. உன் என்ன உன் எண்ணத்தை இடி விழுவோம். எல்லா திமுக அடிச்சு நிற்கணும். இன்னும் மட்டும் சொகுசா போகணும், சண்டை போட்டு டிவியில் வரணும், பார்க்கணும். வயிற்றுச்சலாம் இல்லை, இது ஒரு நிகழ்ச்சி தானே, தலைவர் நிகழ்ச்சி தானே. வயிற்றுச்சலாம் இல்லை.
டூ வீலர் ரோட்டு கொஞ்சம்.
செத்து விட்டாங்களா? ஒரு நிகழ்ச்சி நடக்குது, சொல்லாத திட்டு நம்ம ராத்திரி நடத்துற மாதிரி நடத்துறீங்க. சொல்றது இல்ல.
அது சொல்லுங்க, வண்டி
வர என்ன வர்ற
வண்டி வண்டி வண்டி.
நவருண்ணா நீங்கள் போட்டு வரேண்ணா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.